சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை மீட்க வந்தவரும் தம்முடைய சொந்த குற்றமில்லாத விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம்மை மீட்டெடுத்து தமக்கு சொந்தமாக நம்மை மாற்றிக்கொண்டவருமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியிலே வாழ்கிற காலங்களிலே அவராலே மீட்கப்பட்டதனுடைய நன்மைகள், அவராலே வருகிற விடுதலினுடைய ஆசீர்வாதங்கள், அவருக்காக பயன்படுகிறீர்கள் என்ற அந்த மேன்மைகள் உங்களை வழிநடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சத்தியங்களை உங்கள் மத்தியில் கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவங்களோடு கூட பேசி பலப்படுத்துவாராக. நாம் இந்த பூமியில வாழ்கிற பொழுது ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறோம், அநேக மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையின் காரியங்களை சொல்லி கற்றுக் கொடுக்கிறோம், அநேகரை விடுதலைக்கு நடத்துகிறோம். ஆனால் நமக்குள்ளேயே பல நேரங்களில் இன்னும் சோர்வுகள், தொய்வுகள், தடுமாற்றங்கள், போராட்டங்கள், கலக்கங்கள், தனிமைகள், விரக்திகள், சஞ்சலங்கள், தவிப்புகள் போன்ற காரியம் வந்து சோர்ந்து போகிறோமே. இந்த காரியங்கள் நீக்கப்படுவதற்காகத்தான் இந்த தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதலுக்குள்ளே பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம் என்ற காரியத்தை உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். இந்த மனதில் இருக்கிற மூன்று நிலைகளை குறித்து சொன்னேன். ஞாபகத்தில் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நினைவு மண்டலம், பகுதி நினைவு மண்டலம், நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்று சொல்லப்படுகிற மண்டலம். இதை உதாரணப்படுத்துவதற்கு ஏன் தேவன் இப்படிப்பட்ட நிலைகளை பகிர்த்து வைத்தார் என்பதற்கான உதாரணங்களை சொல்லிக்கொண்டு வரும் பொழுது இன்னொரு உதாரணத்தையும் சொல்லி நான் அடுத்த பகுதிகளை கொண்டு வர விரும்புகிறேன். இப்போ உதாரணமாக பாருங்க, இந்த நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்பது நினைவு மண்டலத்தோடோ அல்லது பகுதி நினைவு மண்டலத்தோடு கூட இணைக்கப்பட்டிராத, துண்டிக்கப்பட்டு விலக்கப்பட்ட, எந்த விதமான கனெக்ஷன் இல்லாமல் பிரிக்கப்பட்டதாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நினைவு பகுதிக்கும் பகுதி நினைவு பகுதிக்கும் கனெக்ஷன் இருக்கும். நீங்கள் முயற்சித்தா அது வந்து கனெக்ட் ஆகி உள்ள வந்துடலாம். ஆனால் நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதிக்கும் இதுக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாமல் பெரிய கேப்பு, நீங்கள் அதுக்குள்ளே போக முடியாது என்ற காரியத்தை தான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இது எதற்காக தேவன் அப்படி வைத்தார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு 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 வீட்டில் நீங்கள் பயன்படுத்துகிற மின் உபகரணங்கள் வச்சுக்கோங்களேன். ஒரு மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிக் ஸ்டோவாக இருக்கலாம். இப்படி வச்சுக்கிற பொருட்கள், அல்லது சில இடத்துல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது. பெரிய பெரிய விலை கொடுத்து வாங்கின, இப்போ நம்ம வாங்கின ஆம்ப்ளிஃபயர் போன்ற, மிக்சர் போன்ற, கீபோர்டு போன்ற ரொம்ப காஸ்ட்லி எக்யூப்மெண்ட்ஸு. இதுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் பாதுகாக்கிறதுக்குன்னு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபியூஸ் கேரியர் வச்சுருப்பாங்க. இந்த ஃபியூஸ் கேரியர் எதுக்காக அப்படின்ற காரணத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த பயன்படுகிற உபகரணம், மின்சாரத்தின் மூலமாக பயன்படுகிற உபகரணம், அது சரியாக தொடர்ந்து பயன்பட்டு கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று அளவுக்கு அதிகமான மின்சாரம் வந்து வருமானால் இந்த ஃபீஸ் கேரியர் டக்குன்னு சொல்லுவாங்க, ஃபீஸ் போயிடுச்சு, உள்ள ஃபீஸ் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு தெரியுமா? அந்த ஃபீஸ் பிரேக் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பவர் ஃபுல்லாக போய் ஃபுல் எக்யூப்மெண்ட்டையுமே எரிச்சிடும், போன் ஆகிடும், அந்த உபகரணமே முற்றிலுமாக எரிஞ்சு கருகி போயிடும் சொல்லுவோம் இல்லையா? அது பாதுகாக்கப்படுவதற்காக ஒரு பிரேக்கை ஆன் அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இது போல தான் நம்முடைய மனதிலையும் கூட சில காரியங்கள் மிகுதியான தாக்கத்தை உண்டாக்கத்தக்க, சேதத்தை உண்டாக்கத்தக்க, நம்முடைய வாழ்க்கையவே அழிச்சிடக்கூட, அல்லது மென்டலாக்கிறவ கூட, அல்லது பைத்தியமாக்கத்தக்கதாக அளவுக்கு ஸ்தம்பிக்க வைக்கும் என்ற காரியம் வருகிற பொழுது ஆண்டவர் செய்கிறார் என்னன்னா, அதை டக்குன்னு அந்த ஃபீஸ் போல் பிரேக் பண்ணி நினைவு மண்டலத்தை விட்டு பகுதி நினைவு மண்டலத்தை விட்டு அப்படியே அப்பகுதிக்கு நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதிக்குள்ளே போயிட்டு அதை பிரேக் பண்ணி விட்டுறார். அப்போ அங்கேருந்து அது திரும்ப நினைவில் வர்றதோ பகுதி நினைவுக்குள்ள கொண்டு வரப்பட்டு உங்களால் கொண்டு வரப்பட முடியாதோ இல்லாதபடிக்கு டோட்டலாக டிஸ்கனெக்ட் ஆகி உங்கள் லைஃப் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இது போல தான் நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியின் காரியத்தை நான் பார்க்குறோம். அந்த பகுதிக்குள்ளே இருக்கிற காரியங்கள் உங்களால் இங்கே எந்த விதத்துலையும் நீங்கள் ரெக்கலெக்ட் பண்ண முடியாது, அதை நினச்சி பார்க்க முடியாது. ஆனாலும் அது தாக்குறது என்பதை தான் நான் பார்க்க போகிறோம். அது எப்படி ஊழியத்தின் மூலமாக சரியாக பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்குறேன். ஆவியானவரே, நம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் பார்க்கிற ஒவ்வொன்றும் எங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தையும் உற்சாகத்தையும் கொடுப்பதாக. நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்பதை நீங்கள் நன்மைக்காகவே வச்சிருக்கிறீங்க. அதனுடைய நோக்கத்தை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளவும், அதே நேரத்தில் உள்ளே இருக்கிற அந்த காரியம் எங்களுக்கு தெரியாவிட்டாலும் அது எங்களை வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டாக்குதே, அதை எப்படி நீங்கள் சரி செய்ய போறீங்க குறித்து உங்களுடைய பிள்ளைகளாக நான் புரிந்து கொண்டு அந்த ஊழியத்தில் பலனடைய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.